சமூக நீதி நாளாக நிற்க வகையில் ஒரு அரசாணையை அறிவித்து ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலும் தலைமைச் செயலகத்திலும் மற்றும் அரசு அலுவலகங்கள் உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கின்ற இடத்தில் பெரியார் பிறந்த இந்த செப்டம்பர் 17ஆம் நாளை சமூக நீதி நாளாக அறிவித்து ஒவ்வொருவரும் சமூக நீதி உறுதிமொழியினை ஏற்றிட வேண்டும் என்று தமிழகத்துடைய முதலமைச்சர் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலினுடைய ஆணைக்கு ஏற்ப இன்று அரசு விடுமுறையாக இருக்கிற காரணத்தினால் நேற்று அரசின் சார்பில் முதலமைச்சரும் மற்ற அமைச்சர்களும் தலைமை செயலகத்திலே உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு அண்ணா அறிவாலயத்திலும் மாவட்ட தலைநகர்களிலும் மாவட்ட கழகத்தின் சார்பில் இந்த உறுதியேற்பு நாளை நடத்திட வேண்டும் என்று கழகத் தலைவருடைய ஆணைக்கு ஏற்ப இன்றைக்கு நாம் அனைவரும் இந்த உறுதிமொழியை இங்கே ஏற்க இருக்கிறோம். சமூக நீதி நாள் உறுதிமொழி. எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமொழியாக கடைபிடிப்பேன்.
வாழ்வியல் வழிமொழியாக கடைபிடிப்பேன்.
சுயமரியாதை ஆளுந்திறனும்
சுயமரியாதை ஆளுதிறனும் பகுத்தறிவு கூர்மையும்
பகுத்தறிவு கூர்மையும் பார்வையும் கொண்ட என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
பார்வையும் கொண்ட என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
மானிட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
மானிட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
சமூக நீதியே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன். வாழ்க பெரியார்.
மாவட்ட செயலாளர்.